அமைப்பு கோடுகளை தெளிவாகத்தான் காட்ட வேண்டும். சென்டிமீட்டர் மில்லிமீட்டர் அளவிடை உள்ள ஒரு கவராயத்தை பயன்படுத்த வேண்டும். நாங்கள் இதில் கோணங்கள் அல்லது கோட்டு துண்டங்கள் அமைக்கிறதுக்கு கவராயத்தை தான் பயன்படுத்த வேண்டும். அப்ப ஏபி பத்து சென்டிமீட்டர், பிசி ஆறு சென்டிமீட்டர், ஏசி எட்டு சென்டிமீட்டர் ஆகுமாறு ஒரு முக்கோணியை அமைக்கட்டுமா? இப்படி ஒரு பரும்படி படத்தை வரைஞ்சு பார்ப்போம். ஒரு முக்கோணி, அது ஏபிசி என்று வச்சுக்கொள்வோம். ஏபி பத்து சென்டிமீட்டர், பிசி ஆறு சென்டிமீட்டர், ஏசி எட்டு சென்டிமீட்டர். இவ்வாறாக ஒரு முக்கோணி அமைக்க வேண்டும். இப்ப இந்த முக்கோணி அமைப்பதற்காக நாங்கள் கவராயத்தை தான் பயன்படுத்த வேண்டும். ஆக இவ்வாறு அமைத்துக் கொள்ளலாம். கவனித்துக் கொள்ளுங்கள். ஒரு பத்து சென்டிமீட்டரிலும் நீளமான நேர்கோட்டு துண்டம் ஒன்று, நேர்கோடு ஒன்றை நாங்கள் வரைய வேண்டும். பத்து சென்டிமீட்டரிலும் நீளமான நேர்கோடு ஒன்றை வரைவோம். அவ்வாறு வரைந்து கொள்ளலாம். பத்து சென்டிமீட்டரிலும் நீளமான நேர்கோடு அவ்வாறு வரைந்து இதில் சரியாக பத்து சென்டிமீட்டர் எடுத்து நாங்கள் ஏபி என்ற நேர்கோட்டு துண்டத்தை குறிக்க வேண்டும். ஆகவே பத்து சென்டிமீட்டர் நாங்கள் கவராயத்தை கொண்டுதான் நாங்கள் பத்து சென்டிமீட்டர் நேர்கோட்டு துண்டம் அமைக்க வேண்டும். கவராயத்தை கொண்டு வந்து இந்த புள்ளியில் வைத்து இதில் சரியாக பத்து சென்டிமீட்டர் எடுக்க வேண்டும். பத்து சென்டிமீட்டர், இது ஆறு தசம் ஏழு அவ்வாறு வந்து பத்து சென்டிமீட்டர் என்பது இது பத்து சென்டிமீட்டர். இவ்வாறாக ஒரு வட்டவில் ஒன்று இதில் வரைய வேண்டும். இது பத்து சென்டிமீட்டர் நீளமான நேர்கோட்டு துண்டம். இதை நாங்கள் ஏபி என பெயரிட்டுக் கொள்வோம். இது ஏ, இது பி என பெயரிட்டுக் கொள்வோம். இது பத்து சென்டிமீட்டர் என சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகவே பத்து சென்டிமீட்டர் என அந்த நீளத்தை குறிக்க வேண்டும். அடுத்ததாக பிசி ஆறு சென்டிமீட்டர். ஆகவே கவராயத்தை கொண்டு வந்து இந்த பி என்ற புள்ளியில் வைக்க வேண்டும். கவராயத்தை கொண்டு வந்து இந்த பி என்ற புள்ளியில் வைத்து ஆறு சென்டிமீட்டர் எடுக்க வேண்டும். ஆகவே ஆறு சென்டிமீட்டர் எடுத்து இந்த கவராயத்தை கொண்டு வந்து இந்த பி என்ற புள்ளியில் வைப்போம். கவராயத்தை இந்த பி என்ற புள்ளியில் வைத்து இது ஆறு சென்டிமீட்டர். இவ்வாறாக ஒரு வட்டவில்லை வெட்ட வேண்டும். இவ்வாறாக ஒரு வட்டவில்லை வெட்டி கொள்வோம். இவ்வாறாக ஒரு வட்டவில்லை வெட்டி கொள்ளுங்கள். ஆறு சென்டிமீட்டர் பியிலிருந்து ஆறு சென்டிமீட்டர் தூரத்தில் அசையும் புள்ளியினுக்கு இது. இப்பொழுது அடுத்தது சொல்லப்பட்டிருக்கின்றது ஏசி என்பது எட்டு சென்டிமீட்டர். ஆகவே கவராயத்தை கொண்டு வந்து ஏ என்ற புள்ளியில் இப்பொழுது வைக்க வேண்டும். ஏ என்ற புள்ளியில் கவராயத்தை வைத்து இதுல எட்டு சென்டிமீட்டர். ஆகவே கவராயத்தில் சரியாக எட்டு சென்டிமீட்டர் எடுக்க வேண்டும். எட்டு சென்டிமீட்டர் சரியாக கவராயத்தில் எடுத்து இப்பொழுது இவ்வாறாக ஒரு வட்டவில்லை இங்கு வெட்ட வேண்டும். இதில் வைத்து இவ்வாறாக ஒரு வட்டவில், அந்த இரு வட்டவில்களும் இடைவெட்டும் புள்ளிதான் சி எனும் புள்ளி. அது சொல்லப்பட்டிருக்கின்றது. அவ்விரு வட்டவில்களும் இடைவெட்டும் புள்ளிதான் இந்த சி எனும் புள்ளி. அதை சி என குறித்துக் கொள்ளலாம். இப்பொழுது அந்த ஏசியையும் பிசியையும் இணைக்க வேண்டும். அடிமட்டத்தினை வைத்து நேர்கோட்டினால் இணைத்துக் கொள்வோம். ஏசியும் பிசியும் இணைக்க வேண்டும். ஆகவே ஏயையும் சியையும் இணைத்துக் கொள்வோம். அதே போல பியையும் சியையும் இணைத்துக் கொள்வோம். பியையும் சியையும் இணைத்துக் கொள்வோம். இப்பொழுது எங்களுக்கு ஏபிசி என்ற முக்கோணி அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பக்க நீளங்களை நாங்கள் குறித்துக் கொள்ளலாம். ஆறு சென்டிமீட்டர், எட்டு சென்டிமீட்டர் என. இது எட்டு சென்டிமீட்டர் நீளமான ஏசி, இது ஆறு சென்டிமீட்டர் நீளமானது பிசி. அவ்வாறு குறித்து கொண்டால் இதுதான் இந்த முக்கோணி. மூன்று பக்க நீளங்களும் தரப்படும் போது முக்கோணி அமைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ அடுத்து சொல்லப்பட்டிருக்கின்றது, அவதானிங்கள், கோணம் ஏசிபியை அளந்தெழுதுக. ஏசிபி என்ற கோணம் என்றால் இந்த கோணம், அதை அளந்து எழுதட்டுமா? அளக்கிறதுக்கு நாங்கள் பாகமானியைத்தான் பயன்படுத்த வேண்டும். ஆகவே ஏசிபி என்ற கோணத்தை நாங்கள் பாகமானியை பயன்படுத்தி அளந்து எழுதி கொள்வோம். பாகமானியை கொண்டு வந்து பாகமானியை கொண்டு வந்து ஏசிபி என்ற நீளத்தை அளந்து விடுவோம். என்ன கோணத்தை, ஏசிபி என்ற கோணத்தை நாங்கள் அளக்க வேண்டும். ஆகவே பாகமானியை கொண்டு வந்து இவ்வாறு வைக்கலாம். பாகமானியை கொண்டு வந்து இந்த புள்ளியில் கொண்டு வந்து வைக்க வேண்டும். சரியாக பாகமானியை இந்த ஏசி எனும் புயத்துடன் பொருந்துமாறு அவ்வாறு வைத்து எத்தனை பாகை என்று அளக்க வேண்டும். ஆகவே அவ்வாறு பார்க்கும்போது சரியாக அது தொண்ணூறு பாகை வருகிறது. சரியாக தொண்ணூறு பாகை, இதைத்தான் பார்க்க வேண்டும். சரியாக தொண்ணூறு பாகை. ஆகவே ஏசிபி கோணம் சமன் தொண்ணூறு பாகை. அப்ப ஏசிபி சமன் என்று போட்டு கீழே நாங்கள் தொண்ணூறு பாகை என்று எழுதிக் கொள்வோம். இரண்டாவது கேள்விக்கான விடை ஏசிபி கோணம் சமன் தொண்ணூறு பாகை. அடுத்த கேட்ட கேட்கப்பட்டது ஏபியின் செங்குத்திரு கூராக்கியை வரைக. அது ஏபியை வெட்டும் புள்ளியை ஓ என குறிக்க அப்படி சொல்லப்பட்டிருக்கு. அப்ப ஏபியின் செங்குத்திரு கூராக்கியை வரைய சொன்னா இதுல ஏபி என்பது இந்த நேர்கோட்டு துண்டம். அதன் செங்குத்திரு சம கூராக்கியை வரைய வேண்டும் என்றால் ஏயிலும் பியிலும் நாங்கள் கவராயத்தை வைத்து ஏக்கும் பிக்கும் சமதூரத்தில் அசையும் புள்ளியின் ஒழுக்கை வரைய வேண்டும். ஆகவே ஏபியின் செங்குத்திரு கூராக்கியை வரைவோம், அவதானித்துக் கொள்ளுங்கள். எவ்வாறு வரைய வேண்டும் என்றால் இந்த கவராயத்தை கொண்டு வந்து இந்த ஏ என்ற புள்ளியில் வைத்துக் கொள்வோம். கவராயத்தை கொண்டு வந்து ஏ என்ற புள்ளியில் வைத்துக் கொள்வோம். கவராயத்தை கொண்டு வந்து ஏ எனும் புள்ளியில் வைத்து இதை நாங்கள் அவதானித்துக் கொள்ளுங்கள். இந்த ஏபி என்ற நீளத்தின் அரைவாசியிலும் சிறிது கூட எடுத்தால் போதும். அரைவாசியிலும் கூட அவ்வளவு எடுத்து பத்து சென்டிமீட்டர் தானே, நான் ஆறு தசம் மூன்று சென்டிமீட்டர் எடுக்கிறேன். அளந்து எடுக்கணும் அவசியம் இல்லை, அரைவாசியிலும் கூட எடுத்தால் சரி. எடுத்து இவ்வாறாக ஒரு வட்டவில்லை வரைய வேண்டும். இங்கு ஒரு வட்டவில், இவ்வாறாக ஒரு வட்டவில். அதே ஆரையுடைய வட்டவில்லை இந்த கீழேயும் இப்படியும் வரைய வேண்டும். ஆக இங்கிருந்து இப்படியும் ஒரு வட்டவில், இவ்வாறாக ஒரு வட்டவில். இப்படி இந்த ஆரையை மாற்றாமல் இந்த பி எனும் புள்ளியில் வைத்து, ஆரையை மாற்றக்கூடாது, மாற்றினால் பிழை, பி எனும் புள்ளியில் வைத்து இவ்வாறு ஒரு வட்டவில், பி எனும் புள்ளியில் வைத்து இவ்வாறும் ஒரு வட்டவில். அதே ஆரையை மாற்றாது இங்கும் வைத்து ஒரு வட்டவில். இப்பொழுது இந்த ஏ என்ற புள்ளியில் வைத்து அந்த வட்டவில்லை நாங்கள் கொஞ்சம் பெருசாக வரைய வேண்டும். ஏ எனும் புள்ளியில் வைத்து ஏற்கனவே வரைந்த வட்டவில்லை அவ்வாறே நீட்டிக்கொள்ளுங்கள். அதே போல இதையும் நாங்கள் வெட்டுமாறு நீட்ட வேண்டும். ரைட். இப்பொழுது இந்த இரு வட்டவில்களும் இடைவெட்டும் புள்ளியை அடிமட்டத்தை வைத்து இணைத்து நீட்டிவிட்டால் அதுதான் எங்களுக்கு ஏபியின் செங்குத்திருக்கூறாக்கியாக அமையும். ஆகவே அடிமட்டத்தினை வைத்து இந்த இரு வட்டவில்களும் இடைவெட்டும் புள்ளியை நாங்கள் இணைத்து விடுவோம். ஆகவே இந்த புள்ளியையும் இந்த புள்ளியையும் அடிமட்டத்தை வைத்து அவ்வாறு இணைத்து விடுவோம். இதுதான் ஏபியின் செங்குத்திருக்கூறாக்கியாக இருக்கும். அது ஏபியை வெட்டும் புள்ளியை ஓ என பெயரிடுமாறு கேட்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த புள்ளியை நாங்கள் ஓ என்று போடுவோம்.
இப்பொழுது அடுத்த வினாவினை அவதானிப்போம். இம்முக்கோணியின் சுற்றுவட்டத்தை அமைக்க என்று கேட்கப்பட்டிருக்குது. உங்க சுற்றுவட்டம் என்றது கிரேட் லெவனுக்கும் உங்களுக்கு இப்ப தெரியாது. ஏனென்றா சுற்றுவட்டம் என்றது நாங்கள் மூன்றாம் தவணையில தான் நாங்கள் அமைப்புகள்ல வரும். இப்ப சுற்றுவட்டம் என்றால் என்னென்றா இந்த முக்கோணியின் மூன்று உச்சிகளுக்கூடாகவும் செல்லுற வட்டம், அதை தான் சுற்றுவட்டம் என்று சொல்லுவோம். அப்ப அதை அமைக்கிறதுக்கு இது ஒரு செங்கோண முக்கோணியாக இருக்கிறதால இதுல இந்த செங்குத்திருசம கூறாக்கி ஏபியின் செங்குத்திருசம கூறாக்கி அல்லது ஏதோ ஒரு பக்கத்தின் செங்குத்திருசம கூறாக்கி இந்த இது ஒரு செங்கோண முக்கோணியாக இருக்கிறதால இந்த ஏபி தான் செம்பக்கம், அந்த ஏபியை வெட்டுற புள்ளி தான் எங்களுக்கு சுற்றுவட்டத்தின் மையமாக இருக்கும். ஆகவே இதுல இந்த ஓ தான் இந்த வரப்போற வட்டத்துக்கு மையம். ஓவில இருந்து ஏக்குள்ள தூரம் அல்லது பிக்குள்ள தூரம் அல்லது சிக்குள்ள தூரம் தான் அதுக்கான ஆரையாக இருக்கும். அப்ப நாங்கள் கவராயத்தை கொண்டு வந்து ஓ என்ற புள்ளியில வைக்க வேண்டும். கவராயத்தை கொண்டு வந்து இந்த ஓ எனும் புள்ளியில் வைக்க வேண்டும். இப்பொழுது ஆரையாக ஓவிலிருந்து பிக்குள்ள தூரம் அல்லது ஓவிலிருந்து ஏக்குள்ள தூரம் அல்லது ஓவிலிருந்து சிக்குள்ள தூரத்தை எடுக்க வேண்டும். ஆகவே இதுதான் ஆரை. சரியாக எடுக்க வேண்டும் ஆரையை. இப்பொழுது இந்த ஆரைகள் இந்த சிக்குள்ள தூரமும் இங்கே ஏக்குள்ள தூரமும் சமனாகத்தான் இருக்கும். ஆகவே அவ்வாறாக ஒரு வட்டத்தை நாங்கள் வரைந்து கொண்டால் அது அந்த ஏபிசி என்ற மூன்று உச்சிகளுக்கூடாகவும் அந்த வட்டம் செல்லும். இவ்வாறாக ஒரு வட்டம் செல்லும். இதைத்தான் நாங்கள் சொல்லுவோம் ஏபிசி என்ற முக்கோணியின் சுற்றுவட்டம் என்று. அதை வரைந்து அதன் ஆரையை அளந்தெழுத சொன்னால் இந்த ஆரை பாருங்க, இந்த கவராயத்திலே வந்திருக்கும் ஆரை ஐந்து தசம் பூஜ்ஜியம் சென்டிமீட்டர், சரியாக ஐந்து தசம் பூஜ்ஜியம் சென்டிமீட்டர் என்று கவராயத்தில் வந்திருக்கின்றது. ஆகவே இதற்கு கீழே ஆரை சமன் என்று போட்டு அதற்கான விடை எழுதி கொண்டா சரி. ஆரை சமன் ஐந்து சென்டிமீட்டர் அவ்வாறு குறித்தோம்டா சரி. அது கடைசி கேள்விக்கான விடை. ஐந்தாவது கேள்விக்கான விடை ஆரை சமன் ஐந்து சென்டிமீட்டர். அவ்வளவுதான் அந்த அமைப்பு. இப்பொழுது நாங்கள் அடுத்த கேள்வியினை அவதானிப்போம். அதில் ஒரு முக்கோணி தரப்பட்டிருக்குது, ஏபிசி என்ற முக்கோணி. முக்கோணி ஏபி கம உருவில் ஏபி கம ஏசியின் நடுப்புள்ளிகள் டி கம இ ஆகும். உருவில்